அதாவது இந்த இன்றைக்குள்ள அறிவியல் விஞ்ஞானிகள் இதை எப்படி எடுக்கின்றார்கள் என்று சொன்னால், இந்த வசனம் அவர்களுக்கு சொல்லவில்லை, ஆனால் அவர்கள் ஆய்வு பண்ணுகின்றார்கள். அவர்கள் ஆய்வு பண்ணும் பொழுது இந்த பூமியிலிருந்து பல அடுக்குகளாக காற்று மண்டலங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த காற்று மண்டலங்கள் எப்படி இருக்குன்னு சொன்னால், சில இடங்களில் தடிப்பமாக இருக்குது, சில இடங்கள்ல வந்து மிக நுண்ணிய முறையிலே காற்று. இப்ப சாதாரண பூமியில இருக்கிற இப்ப காற்று, இந்த காற்று எப்படி இருக்குன்னா சாதாரணமான காற்று. இந்த காற்றுல அந்த தடிப்பம் இருக்காது. இப்ப தண்ணி இருக்கு பாத்தீங்களா, தண்ணியில சில தண்ணி வந்து தண்ணி கனமுள்ள தண்ணியாக இருக்கும். ஆறுல ஓடக்கூடிய தண்ணி இருக்குல்ல, மழை பெஞ்சு சாதாரணமான இந்த போர்ல இருந்து எடுக்கிறீங்கல்ல, இந்த தண்ணியுடைய வெயிட் கூட இருக்கும், கனம் அதிகமாக இருக்கும், தடிப்பம் அதிகமாக இருக்கும். ஆனால் மலையிலே விழுந்து மலையிலிருந்து வரக்கூடிய அந்த இது ஃபால்ஸ் இருக்குல்ல, அந்த ஃபால்ஸ் தண்ணி இருக்கு, மலையிலிருந்து கீழே விழுகும்போது தண்ணி உடையுது, உடைஞ்சு தண்ணியுடைய கனம் குறையுதுங்கிறான். தண்ணியுடைய வெயிட் என்ன செய்யுது, குறையுது அப்படின்னு. அது மாதிரி இந்த காற்றுகள் இருக்குல்ல, காற்றும் ஒரு இடத்துல அடர்த்தியான காற்று இருக்குது, ஒரு இடத்துல மெல்லிய காற்றுகள் இருக்குது, இன்னும் சில இடங்கள்ல கூடுதல் அடர்த்தி உள்ள காற்றாக அமைந்திருக்கின்றது, ஒவ்வொரு அடுக்காக இருக்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. அதுல அதாவது பூமியிலிருந்து ஒரு 16 கிலோமீட்டர் வரைக்கும் சாதாரணமான காற்று, மெல்லிய காற்றுகள். அந்த 16 கிலோமீட்டர் இருந்து 50 கிலோமீட்டர் வரைக்கும், 50 கிலோமீட்டர் மீட்டர்ல, வெறும் மீட்டர்ல 50 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த காற்று கொஞ்சம் தடிப்பமான காற்றாக இருக்குது. அதற்கடுத்து 80 கிலோமீட்டர் இருந்து 1500 600 கிலோமீட்டர் வரைக்கும் ஹைட்ரஜன் அதிகம் உள்ள மிக தடிப்பமான காற்று இருக்குது மண்டலங்கள். இப்போ மூன்று விதமாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. யாருங்க சொல்றது? இன்னைக்குள்ள சொல்றேன். ஏன் இந்த மாதிரி அமைந்திருக்கின்றது, என்ன காரணம் என்றால், அதாவது சூரியனுடைய வெப்பம் இருக்குல்ல, இந்த வெப்பம் வந்து 127 டிகிரி செல்சியஸ்ல தான் அது அடிச்சுக்கிட்டு இருக்குது. அது நேரம் இங்க பூமிக்கு வந்தா என்ன ஆகும்? கருகிரும். 127 டிகிரி கருகி ஒண்ணுமில்லாம போயிடும். அது என்ன ஆகுதுன்னா ஒவ்வொரு அடுக்காக அங்க என்ன செய்யுது, தட்டி தட்டி தட்டி. ஏன்னா இதனுடைய சூரியனுடைய வெப்பம் நேரடியாக எங்கே விழுகிறது என்று சொன்னால், பூமியில எப்படி விழுகுதா அது போன்று பூமிக்கு பக்கத்தில் இருக்கின்ற சந்திரனும் அது விழுகத்தான் செய்கின்றது. சந்திரன்ல எப்படி விழுகுதுன்னா 127 டிகிரிக்கு தான் அது விழுகுது. ஆனால் பூமியில் மட்டும் என்ன செய்யணும், வெறும் 41 42 டிகிரி செல்சியஸ்ல வருது.
42 கடுமையானது, அது குறைந்ததெல்லாம் இருக்குது. இந்த வெப்பத்தை கூட போட்டிருக்காங்க 28 அப்ப நைட்ல. ஏன்னா அந்த மாதிரி அந்த வெப்பம் குறையுது. எதனால் குறையுது என்று சொன்னால், மேலிருந்து வரக்கூடிய அந்த இது இந்த 16 கிலோ பூமியுடைய இந்த 16 கிலோமீட்டர் இருக்குது, இந்த 16 கிலோமீட்டருக்கு இடையில இருக்கக்கூடிய காற்றுகள் என்ன செய்தால் அந்த வெப்பத்தை தாங்குது. வெப்பத்தை தாங்கி அது ஒவ்வொன்றாக குறைந்து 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 பூமிக்கு வரும் பொழுது வெறும் 40 டிகிரி செல்சியஸ்ல வந்துகிட்டு இருக்கு. அப்ப நேரடியாக அந்த சந்திர சூரியனுடைய வெப்பம் தாக்கினால் மனிதன் என்னாகும்? கருகி செத்துருவான். அதான் ஜால்ன சம சகஃபன், இந்த வானத்தை நாம் உங்களுக்கு பாதுகாக்கப்பட்ட முகடாக நாம் ஆக்கியிருக்கின்றோம். இது ஒண்ணுங்களா? அடுத்து இந்த காற்று ஏன் இப்படி ஒவ்வொன்றா அடைச்சிருக்கிற? ரெண்டாவது 50 கிலோமீட்டர், 16 கிலோமீட்டர் இருந்து 50 கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள அந்த காற்றுகள் தடிப்பமான காற்றாக, கனமுள்ள காற்றாக அது அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த காற்றுகளுடைய இது வேலை என்ன அப்படின்னு சொன்னால், இந்த புக்கெல்லாம் படிச்சிருப்பீங்க, புற ஊதா காற்று, ஓசான் படலம் அப்படிலாம் படிச்சிருப்பீங்க. புற ஊதா கதிர் அப்படிங்கிற கதிர்வீச்சுங்கிறது வந்து சூரியன்ல இருந்து வரக்கூடியது. சூரியன்ல இருந்து புற ஊதா கதிர் இருக்குல்ல, அது கடுமையான விஷத்தன்மை கொண்டது. இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னா, அந்த புற ஊதா கதிரிலிருந்து சில இதுகளை எடுத்து சில தண்ணிகளை சுத்தப்படுத்துகின்றார்கள், சுத்தப்படுத்துவதற்கு பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் அந்த இதை நேரடியாக பயன்படுத்தினால் அந்த தண்ணி விஷமாக மாறிவிடும். அந்த அளவிற்கு கடுமையான விஷத்தன்மை உள்ள ஒன்று. இது எங்கிருந்து வருது? சூரியன்ல இருந்து வந்துகிட்டு இருக்கு. புற ஊதா கதிர்வீச்சு. இந்த கதிர்வீச்சு பூமிக்கு வரும் பொழுதே அந்த 16 கிலோமீட்டர் இருந்து 50 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய கனமான காற்றுகள் இருக்குல்ல, அந்த காற்றுகள்ல ஒரு ஃபில்டர் அல்லாஹ் வச்சிருக்கிறேன். அந்த ஃபில்டருக்கு இங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ஓசான் படலம் இப்ப படிச்சிருப்பீங்க, ஓசான் படலம். அந்த ஓசான் படலம் எங்க இருக்குது? 50 கிலோமீட்டருக்கு மேல ஒரு ஃபில்டர் வச்சிருக்கான் அல்லாஹ். அதுல பட்ட உடனே அது என்ன செய்யுதுன்னா அந்த தன்மை அப்படியே மாறுது. மாறி அது மனிதனுக்கு பயன்பட வேண்டும் என்பதற்காக அதுல ஒரு சிலது மட்டும் என்ன செய்யுது, பூமிக்கு வந்து கொண்டே இருக்கின்றது. அதனால் அந்த காற்றை எப்படி வச்சிருக்கான்? தடிப்பமான காற்றாக அதுல ஒரு பெரிய சல்லடையை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஓசான் படலத்தை வைத்திருக்கின்றான். ஓசான் படலம் இன்றைக்கு ஓட்டை விழுந்து விட்டது என்றெல்லாம் சொல்கின்றார்கள். அந்த ஓட்டை ஏன் வருதுங்கிறதுக்கு காரணம் சொல்கின்றார்கள். இந்த பூமியில அதிகமான புகைகள் சென்று சென்று அந்த ஓசான் படலத்திலே பட்டு அதிலே சில ஓட்டைகள் விழுந்து விடுகின்றது. அதனால் தான் மலையில் வந்து அந்த நீரிலே ஒரு சில தன்மைகள் எல்லாம் இழந்து விடுகின்றது.
மழை என்பது பரக்கத்தான மழை. அல்லாஹ் குர்ஆன்ல அப்படித்தான் சொல்கிறான், வன்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் முபாரக்கன், பரக்கத்து பொருந்திய மழையை நாம் பூமிக்கு அனுப்புகின்றோம் என்று. அந்த பரக்கத்து பொருந்திய அந்த மழையில சில குறைபாடுகள் ஏற்படுகிறது. அதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், அந்த ஓசான் படலத்திலே இங்கிருந்து சென்ற புகை மண்டலம், அந்த காற்று அதிலே மாசுபட்டதன் காரணமாக அங்கே சில ஓட்டைகள் விழுந்து அதிலிருந்து சில விஷத்தன்மைகள் மழையோடு சேர்ந்து என்ன செய்கின்ற பூமிக்கு வருகின்றது என்று சொல்கின்றார்கள். இது ஒரு பாதுகாப்பு. அதற்கடுத்து மூன்றாவதாக ஒரு பாதுகாப்பு என்னவென்றால், அதாவது இதுல சூரியன்ல இருந்து விண் கற்கள், அந்த கற்கள் சூரியன்ல இருந்து என்ன செய்யுது? விண்கற்கள் மிக பிரம்மாண்டமான கற்கள். அது வரக்கூடிய வேகம் எப்படி என்று சொன்னால் எத்தனை கிலோமீட்டர் என்றால், அதாவது 8000-இலிருந்து 16,000 கிலோமீட்டர் வேகத்துக்கு அது வந்துகிட்டே இருக்கும். சூரியன்ல இருந்து விண்கற்கள் வந்து கொண்டே இருக்கும். இந்த விண்கற்கள் என்ன செய்தா பூமிக்கு வருவதற்கு முன்பு அந்த 180, அதாவது 80 கிலோமீட்டர் இருந்து 1600 கிலோமீட்டருக்கு இடையில மிகப்பெரிய தடிப்பமா ஹைட்ரஜன் உள்ள பெரும் காற்று ஒண்ணு அல்லாஹ் அங்க வச்சிருக்கிறான். அதுல பட்டு உடனே இந்த கல் என்ன சிதறுது. கல்லுன்னா சும்மா மினியன் கொல்ல கல் கிடையாது. அந்த கற்களுடைய அளவுகளை சொல்லும் பொழுது, அதாவது கற்களுடைய அளவு எந்த அளவுக்கு இருக்கும் என்று சொன்னால் 56,000 சதுர கிலோமீட்டர், 56,000 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு அந்த கல் வந்துகிட்டு இருக்கும். இது வந்து நமக்கு சில நேரங்கள் ஆச்சரியமாக இருக்கும். சில இடங்கள்ல அந்த கல் வந்து விழுந்தால் என்ன தன்மை ஏற்படும் என்பதை ஒரு சில நாடுகள்ல இருந்து இருக்குது. அதுபோல அரபு நாட்டுல ஒரு பகுதியில இன்ன வரைக்கும் அது இருக்குது. அந்த மேலிருந்து வந்த விண் கல் வந்து பூமியில விழுந்த உடனேயே ஒரு பெரிய குளமாக அது ஏற்படும், கடல் போன்ற குளம். அந்த குளத்தில் தண்ணி வற்றா தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். ரியாத்துக்கு பக்கத்துல ஒரு ஊர் இருக்குது, கராஜ்னா ஏதோ ஒரு ஊர் இருக்கு. அங்க வந்து இதே மாதிரி ஒரு குளம், பெரிய குளம் இருக்குது. என்ன அப்படின்னா அந்த இடத்துல வந்து விண் கதிர் கற்கள் வந்து நேரடியா வந்து விழுந்ததுனால அது பெரிய ஒரு குளமாக அது அப்படியே இன்ன வரைக்கும் இருந்துகிட்டே இருக்குது. தண்ணி இருக்குது அங்க. அரபு நாட்டுக்கு போனவங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப அந்த கல் நேரடியா பூமிக்கு என்ன செய்யாது, வராது. வந்தா அதை அழித்து விடும் மனிதர்களை. அந்த கல் ஆனா வந்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு நிமிடமும் அங்கிருந்து ஆயிரக்கணக்கான கற்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த கற்கள் பூமியை நோக்கி நேரடியாக வராமல் அங்கு தடுப்பு முகமாக அல்லாஹ் என்ன செய்கின்றான், முகடுகளை வைத்திருக்கின்றான். 1600 கிலோமீட்டருக்கு மேல. அதைத்தான் அல்லாஹ் ஒரு வசனத்திலே சாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய வசனமாக தெரிகின்றது. அதே அல்லாஹ் நமக்கு சொல்லும் பொழுது எப்படி சொல்கின்றான், வஜஅல்னா ஸமாஅ சகஃபன் ஜஅல்னா ஸமாஅ சகஃபம் மஹ்ஃபூலா, வானத்தை நாம் பாதுகாக்கப்பட்ட முகடாக ஆக்கியிருக்கிறோம். ஆனாலும் வஹும் அன் ஆயாத்தினா முஅரிதூன், நம்முடைய வசனங்களை அவர்கள் புறக்கணித்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை நியாமத்துகளை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் பாருங்க. இந்த மனிதன் உலகத்துல உயிர் வாழணும் என்பதற்காக வேண்டி அவனுக்கு எவ்வளவு பாதுகாப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான், எத்தனை உணவுகளை நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். இந்த உணவுகளை பற்றி எல்லாம் பேசுவது என்றால் இன்னும் பேசிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளவு சிறப்புகள், மகிமைகள் இந்த குர்ஆனிலே அல்லாஹ் என்ன செய்தான், ஒவ்வொரு வசனங்களையும் வைத்திருக்கின்றான். வெறுமனே அறிவுரை மட்டும் சொல்லாது, வெறும் சட்டத்தை மட்டும் சொல்லாது, அதை பற்றி பேசுவதென்றால் இன்னும் அதற்கு ஏகப்பட்ட செய்திகளை சொல்லிக் கொண்டே இருக்கலாம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த குர்ஆன் என்பது அற்புதமான ஒரு குர்ஆன். அந்த குர்ஆன் வந்த மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அந்த குர்ஆனை அரபியில் படிக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் நம்மகிட்ட இருக்கிறாங்க? எத்தனை பேருக்கு தெரியும் குர்ஆனை அரபியில் படிப்பது? அதுக்கு அர்த்தம் அப்புறம், விளக்கம் அதுக்கு அடுத்து. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த குர்ஆன் மனித சமுதாயமாக நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த குர்ஆனை படிக்கக்கூடிய தெரியவில்லை என்று சொன்னால் நம்மை விட கை செய்தவன்கள் யாராக இருக்க முடியும்? இன்ஷா அல்லாஹ் அதற்கு முயற்சி செய்வோம். குர்ஆனை படிப்போம், அந்த தமிழாக்கத்தை படிப்போம். தமிழாக்கம்லாம் படிக்காதனால தான் அந்த குர்ஆனை எப்படி வச்சிருக்கிறோம்? மையத்துக்கு வச்சிருக்கிறோம். செத்து போனா 40 நாளைக்கு ஓதுறது, 30 நாளைக்கு ஓதுறது, 3 குர்ஆன் ஓதுனா இவ்வளவு காசு, 7 குர்ஆன் ஓதுனா இவ்வளவு காசு என்று ரேட்டு பேசி காசுகளை வாங்கி மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் காப்பாற்றுவானாக. ஆக அற்புதமான இந்த வேதத்தை அல்லாஹ் நமக்கு இந்த ரமலானுடைய புனிதமிக்க மாதத்திலே வழங்கியிருக்கின்றான். அந்த வேதத்தை அறிந்தவர்கள் அறிந்து அதன் அடிப்படையில் செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவருக்கும் வாய்ப்புகளை வழங்குவானாக என்று கேட்டு என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.